வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க இருந்து எப்படியாவது அந்த கல்யாணத்தை நிறுத்தணும், இதுக்கு ஒரே வழி வெண்பாவை போலீஸ் கிட்ட வாக்குமூலம் கொடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. போலீஸ் ஒரு பக்கம் வர வச்சிடறாங்க. நம்ம வெண்பா குட்டியை ஒரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறாங்க. வெண்பா குட்டியை நம்ம விஜய் தேடவே இல்லைங்க. எங்க விஜய் வெண்பான்னு சொல்லிட்டு கண்டுக்கவே இல்லை. கல்யாண பிஸியில பாராடே, உனக்குள்ளே ஒரு லவ், உனக்குள்ளேயே ஒரு காதல் இருக்கு பாத்தியா, எல்லாம் வேற மாதிரி வேற மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பிரச்சனை 1000 வருங்க, 2000 கூட வரும். எல்லாத்திலும் சமாளிக்கிற தில் இருக்கணும். அந்த தில் இருந்தால் தான் வாழ்க்கையில நம்ம உருப்பட முடியும் அப்படின்ற விஷயத்த நம்ம மல்லிகிட்ட தான் கத்துக்கணும். திடீர்னு வெண்பா ஞாபகம் வருது விஜய். வெண்பா தேடுறாரு, எங்கேயுமே காணோம். போலீஸ் ஸ்டேஷன்ல அப்படின்னு போன் வருது. உடனே போன் எடுத்து பார்த்ததும் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே தம்பி விஜய எங்க இருக்கப்பா, உன் பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கா, நீ என்ன பண்ற, என்ன அது என் பொண்ணு அங்க இருக்கல, என்ன சார் என்னாச்சு, எப்படி அங்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏப்பா கல்யாணம் பண்ணா இது எதுவுமே தெரியாதாப்பா, உன் பொண்ணு எதுக்கு வந்தா என்னக்கு வந்தா எல்லாம் பாத்துனுங்கிறதா என் வேலையா சொல்லு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நீ யாரோ ரஞ்சிதன்ற பொண்ணாட்டி கல்யாணம் பண்ணிடுறாமே, உன் பொண்டாட்டி ஆல்ரெடி மல்லி இருக்கிற போது அவளை விட்டு இவளை கல்யாணம் பண்றான், உன் பொண்ணு தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறா, கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, கல்யாணம் எதனா பண்ற போறப்பா, புடிச்சி ஜெயில போட்டு முட்டிக்கு முட்டி தள்ளி ஜெட்டியோட ஓரமாக வச்சிருவாங்க ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினதும், ஐயோ கடவுளே என்னடா இது, என்ன வேலை செஞ்சு வச்சுக்கிறா, இவளுக்கு யாரு இந்த ஐடியா கொடுத்தது, வேற யாரு, சரப்பாம்பு நாகு, நாகு தாங்க இந்த ஐடியா கொடுத்தது. நாகு இருக்கிற வரை அந்த கல்யாணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதிங்க, அப்படியே சும்மா தாம் தூம் தடலன்னு மல்லியும் மறுபக்கம் விஜய் சேர்த்து வச்சுனே பாரு. ரஞ்சிதம் கூடவே சேர்த்துக்கூடாது, ரஞ்சித்தை எப்பவுமே கட் பண்ணி விட்டுனே ஆகணும். தேவையில்லாம ரஞ்சிதம் வந்தா தேவையில்லாம இந்த குடும்பத்துல குழப்பம் தான் உண்டாகும். சரி அவங்க கான்செப்ட் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவன் வேற லெவல்ல ஒரு பக்கம் கோவத்துல வந்துன்னு இருக்காரு. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாரு, இந்நேரம் நீங்களே புரிஞ்சுட்டு அரவிந்தன் தாங்க. மல்லி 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 அப்படின்னு சொல்லிட்டு குட்டி போட்டா பூனையாட்டம் அப்படியே சும்மா வாழை புடிச்சுன்னு சுத்தியே இருக்கிற மல்லிதுன்னு ஒரு பக்கம், யாரா நீ, எதுக்குடா என் உயிரை வாங்குறடி, எதுக்குடா என் தாலி இறக்குதுன்னு நீ வரடி, முன்னால எங்க தான் பெத்தாங்களா இல்ல வேற எதனா பண்ணாங்களாடா, தேவையில்லாம என் உயிரை வந்து வாங்குறடா அப்படின்ற மாதிரி மல்லி கான்செப்ட் ஒரு பக்கம் இருக்கு. மறுபக்கம் பாபு சொல்லவே தேவையில்ல. தங்கச்சி தங்கச்சி உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் இந்த அண்ணன் பாக்குறேன், இந்த அண்ணனை தப்பா புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்ட்டை போடுறாரு. தம்பி செட் ஆகல, தேவையில்லாம இங்க வந்து சென்டிமெண்டாலாம் போட்டு வந்து வச்சு கழுத்து மேலேயே வச்சு ஓரம் ஓட விட்டுருவேன், தேவையில்லாம இங்க வந்து கான்செப்ட் பேசுங்க, அடுத்த கான்செப்ட் என்னன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பார்த்துட்டு போயிக்கணும், எனக்கு 1008 வேலைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாபு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. போலீஸ் வந்து ஒரு பக்கம் இனிமே மல்லிதாம்பா அவன் பொண்டாட்டியே சட்டப்பூர்வமா நீ ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் வந்து அவர் கோட்டை கான்ட்ராக்டாலும் இல்லை, உன் பொண்ணுக்கு கோர்ட்ல என்ன ரூல்ஸ் இருந்துச்சு, உன் பொண்ணுக்கு விருப்பம் இருக்கிறவகிட்ட தான் வாழ்ந்தா அவ லாஸ்ட் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சென்டர்ல ஒருத்தி அம்மானு கூட்டின்னு வருவ, திடீர்னு அவளை வேணாம் ஒருத்தி வேணாம், நீ பண்றதெல்லாம் பார்த்தா உன் பொண்ணுக்கு அம்மா தர்ற மாதிரி தெரியலையே, நீ உனக்கு தான் அம்மா தர்ற மாதிரி தருதே, ஏன்டா ஒண்ணு வச்சிருந்தா பரவாயில்ல மல்லி வந்தா இப்ப நான் உடனே ரஞ்சிதம் உனக்கு என்ன புது புதுசா வெரைட்டி வெரைட்டியா பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி கான்செப்ட் வச்சு பொண்ணுங்களெல்லாம் ஏமாத்தினுக்கிறியா, அவனை புடிச்சு ஜெயில போட்டு விட்டுருவான் ஜாக்கிரதை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டாங்க. ஐயோ சாமியே நாங்க தெரியாம பண்ணுங்க சாமியே, என்ன விட்டுரு சாமியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அப்படியே மூஞ்சி ஒரு பக்கம் வாடுது, கை ஒரு பக்கம் கும்பிடுது. ரஞ்சித் மக்களுமே கையெடுத்து கும்பிட்றா, சாமியை என்ன விட்டுருங்க, நான் எதுவுமே பண்ணல, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், இதுக்கு மேல இந்த பக்கமே வர மாட்டேன்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றான்.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.